Semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் இன்று நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளில் இருந்து சில அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக அந்த அகழ்வு பிரதேசத்துக்கு குண்டு செயலிழக்கும் போலீஸ் படையினர் வரவழைக்கப்பட்டு அங்கு ஆய்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதனையும் தாண்டி நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று ஆணிகளுடன் சூழ்ந்து காணப்பட்டிருந்த அந்த குழந்தையினுடைய எலும்புக்கூடு முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதனை சூழ இருந்த அந்த ஆணிகளும் மீட்டெடுக்கப்பட்டுள்ளன. இதனையும் தாண்டி இன்று முழுவதும் நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு பணிகளில் இருந்து புதிதாக 3 எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இது ஒருபுறம் இருக்கையில் செய்மதி புகைப்படம் ஆதாரம் காட்டிய இடத்தில் நடைபெற்று வருகின்ற அகழ்வு பணிகளில் இருந்தும் ஒரு மனித எலும்புக்கூடு, அதாவது மனித மண்டையோடு தொகுதி ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. இதனையும் தாண்டி அங்கு வேறு சில தடய பொருட்களும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைகுழியில் இன்று சனிக்கிழமை நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு பணிகளில் இருந்து கிடைக்கப்பெறுகின்ற புதிய தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாக விரிவாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZ Tamil report. நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த semmani சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழி சம்பந்தமாக நடைபெற்று வருகின்ற அகழ்வு பணிகளில் இருந்து ஒவ்வொரு நாளும் அதிர்ச்சிகரமான அல்லது எதிர்பார்க்க முடியாத தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அதன் அடிப்படையில் இன்று நடைபெற்றிருந்த, அதாவது சனிக்கிழமை இன்று நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளிலிருந்தும் சில அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி இருந்தன. குறிப்பாக இந்த அகழ்வு பணியானது இன்று யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் எடுக்கப்பட்டிருந்த வழக்கு விசாரணைகள் அடிப்படையில் இன்று ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. வழமையாக இந்த மனித புதைகுழிகள் சம்பந்தமான வழக்கு விசாரணைகள் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்னரே இங்கு அகழ்வு பணிகள் ஆரம்பமாகும். அதன் அடிப்படையில் இன்று வழமை போன்று அந்த அகழ்வு பணிகள் ஆரம்பிப்பதற்கு முன்னர் அந்த வழக்கு விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்று காலையில் இருந்து அந்த அகழ்வு பணிகள் அங்கு ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இந்த அகழ்வு பணிகளின் போது நேற்று ஒரு மர்மமான பொருள் ஒன்று அந்த அகழ்வு பணி முடியும் போது அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் அது ஒரு வெடிகுண்டாக இருக்கலாம் அல்லது ஆயுதமாக இருக்கலாம் என்ற சந்தேகம் வெளியிடப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் இந்த தகவல் போலீசாருக்கு வழங்கப்பட்டதனை அடுத்து அங்க சம்பவ இடத்திற்கு குண்டு செயலிழக்கும் போலீஸ் படை பிரிவினர் வரவழைக்கப்பட்டிருந்தனர். அங்கு வருகை தந்திருந்த அந்த குண்டு செயலிழக்கும் போலீஸ் படை பிரிவினர் ஆய்வுகளை மேற்கொண்டதன் அடிப்படையில் அந்த பொருள் மீட்டெடுக்கப்பட்டிருந்தது. அந்த பொருள் மீட்டெடுக்கப்பட்ட பின்னர் தான் அது ஆபத்து விளைவிக்கின்ற பொருள் அல்ல என்பது தெரிய வந்துள்ளது. இருப்பினும் அது ஆயுதம் சார்ந்த பொருளாக காணப்படுவதாக சந்தேகிக்கப்படுகின்றது. குறிப்பாக அது ஒரு ஆயுதத்தினை, அதாவது துப்பாக்கியுடைய தோட்டாவை சேமித்து வைக்கின்ற ஒரு பரலாக காணப்படுவதாக குறிப்பிடப்படுகின்றது. பொருளானது கடுமையான சேதங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்த நிலையில் காணப்பட்டிருந்தது. குறிப்பாக முக்கிய நிலையில் காணப்பட்டுள்ளது. அந்த பொருள் சம்பந்தமான ஆராய்வுகள் அல்லது ஆய்வுகள் எதிர்வரும் நாட்களில் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதன் அடிப்படையில் அந்த பொருளினை மீட்டிருந்த குண்டு செயலிழக்கும் போலீஸ் படையினர் அதனை நீதிமன்ற காவலுக்கு ஒப்படைத்துள்ளனர். அந்த பொருளானது தற்பொழுது நீதிமன்ற காவலில் அல்லது நீதிமன்றத்தின் கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளது. இதனையும் தாண்டி இன்று நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளின் போது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று ஒரு குழந்தையினுடைய அல்லது சிறுவனுடைய எலும்புக்கூடினை சுற்றி ஆணிக்கூடுகள் அல்லது இரும்பு கம்பிகள் காணப்படுவதாக தெரிவித்திருந்தேன். அந்த எலும்பு கூடானது இன்று முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அந்த சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இருந்து அடையாளப்படுத்தப்பட்டுள்ள மொத்த எலும்புக்கூட்டு தொகுதிகளுடைய எண்ணிக்கை 45ஆக அதிகரித்துள்ளது. மேலும் அந்த மனித புதைகுழியிலிருந்து இதுவரை மீட்டெடுக்கப்பட்டிருந்த, அதாவது இன்று மீட்டெடுக்கப்பட்டிருந்த அந்த ஆணிக்கூட்டுடன் கூடிய அந்த எலும்புக்கூட்டுடன் சேர்த்து மொத்தமாக 43 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டு பரிசோதனைகளுக்காக பாதுகாப்பாக தற்பொழுது வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு அந்த மனித புதைகுழியில் இருந்து புதிது புதிதாக எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்படுவதும் அடையாளப்படுத்தப்பட்ட எலும்புக்கூடுகள் மீட்கப்படுவதுமான செயற்பாடு நடைபெற்று வருகின்ற நிலையில் இன்று மேலதிகமான ஒரு சான்று பொருள் அல்லது தடய பொருள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக அது ஒரு பாதணியாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் அது முழுமையாக தோண்டி எடுக்கப்படவில்லை அல்லது முழுமையாக அடையாளப்படுத்தப்படவில்லை. அது எதிர்வரும் நாட்களில் அல்லது நாளை தோண்டி எடுக்கப்படலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அது தோண்டி எடுக்கப்படும் போதுதான் அது சம்பந்தமான தகவல்கள் வெளியிடப்படும். இவ்வாறான நிலையில் இவ்வாறு சித்துப்பாத்தி இந்து மயான மனித புதைகுழியிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஏராளமான எலும்புகள் புதிது புதிதாக அடையாளப்படுத்தப்பட்டு வருகின்ற நிலையில் அங்கு மேலதிகமாக மற்றொரு இடத்தில் அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன, தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக செய்மதி புகைப்படம் ஆதாரம் காட்டிய இடத்தில் அந்த அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த அகழ்வு பணிகளில் யாழ் பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறையை சேர்ந்த மாணவர்கள் ஈடுபடுத்தப்பட்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் இன்று யாழ் பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட பீடாதிபதியும் தொல்லியல் துறை பேராசிரியரும் அந்த சம்பவ இடத்திற்கு, அதாவது புதிதாக நடைபெறுகின்ற அந்த அகழ்வு பணிகளை வந்து நேரில் பார்வையிட்டு சென்றுள்ளனர். இதன் அடிப்படையில் இன்று நடைபெற்றிருந்த அந்த புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட இடத்தில் இன்று நடைபெற்றிருந்த அகழ்வு பணிகளின் போது ஒரு மண்டையோட்டு தொகுதி ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அது பாதி அளவிலேயே தற்பொழுது அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அதனை முழுதாக தோண்டி எடுக்கின்ற நடவடிக்கைகள் நாளை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதனையும் தாண்டி அந்த பகுதியில், அதாவது புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட அந்த மனித புதைக்குழி அகழ்வு நடவடிக்கைகளின் போது ஒரு கருத்த நிற பையொன்றும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அது தடய பொருளாக அல்லது சான்று பொருளாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த பையும், அதாவது அந்த கருப்பு நிறமான அந்த பையும் இன்றைய அகழ்வின் போது முழுதாக தோண்டி எடுக்கப்படவில்லை. இந்த அகழ்வு பணிகளானது நாளையும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட உள்ளது. அதன் அடிப்படையில் நாளை அந்த மண்டையோடு மற்றும் அந்த கருத்த நிற பை என்பன தோண்டி எடுக்கப்படலாம் என்று கூறப்படுகின்றது. அந்த மண்டையோடும் அந்த கருத்த நிற பையும் தோண்டி எடுக்கப்படும் போது அது சம்பந்தமான தகவல்கள், அதாவது அது சம்பந்தமான மேலதிக தகவல்கள் கிடைக்கப்பெறும் என்று நம்பப்படுகின்றது. இந்த சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் ஏற்கனவே நடைபெற்று வருகின்ற அகழ்வு பணி, அதாவது 11 11 சதுர கிலோமீட்டரில் நடைபெற்று வருகின்ற அகழ்வு பணிகளில் மொத்தமாக 45 மனித எலும்புக்கூட்டுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இதனையும் தாண்டி புதிதாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள, அதாவது செய்மதி புகைப்படம் ஆதாரம் காட்டிய இடத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருந்த அகழ்வு நடவடிக்கைகளின் போதும் புதிதாக ஒரு மனித எலும்புக்கூடு தொகுதி ஒன்று அல்லது மண்டையோட்டு தொகுதி ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்தாலும் இந்த அகழ்வு பணியானது மிக நீண்ட நாட்களுக்கு நடத்தப்பட வேண்டிய தேவை தற்பொழுது எழுந்துள்ளது. ஏனென்றால் பழைய அகழ்வு இடத்தில் 45 எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. புதிய இடத்தில் இன்று புதிதாக ஒரு மனித எலும்புக்கூடு, அதாவது மனித மண்டையோட்டு தொகுதி ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்த அகழ்வு பணிகளானது தொடர்ச்சியாக மிக நீண்ட நாட்களுக்கு செல்லும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகின்றது. இருப்பினும் இந்த அகழ்வானது நாளை 11வது நாளாக தொடர்ந்து முன்னெடுக்கப்பட உள்ளது. நாளை நடைபெறுகின்ற அந்த அகழ்வு பணியானது அரை நேர அகழ்வு பணிகளாகவே இருக்கும். அந்த அகழ்வு பணிகள் நடத்தி முடிக்கப்பட்டதன் பின்னர் அன்றைய நாள் என்னென்ன புதிய தகவல்கள் கிடைத்தது என்பது சம்பந்தமாக தகவல்கள் வெளியிடப்படும். அது சம்பந்தமான தகவல்களுடன் நாளை மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்று semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. யாழ் நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்கள் நாள் இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இன்று இரண்டாம் கட்டத்தின் 10ஆம் நாள் அகழ்வு பணி நடைபெற்றது. இன்று காலை யாழ் பல்கலைக்கழக கலை பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் அவர்களும் தொல்லியல் விரிவுரையாளரும் பிரசன்னமாயிருந்து தொல்லியல் பீட மாணவர்களும் இந்த அகழ் பணியில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை அவதானித்து சென்றார்கள். அத்தோடு இன்று 47 45 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு 42 அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய விட புதிதாக 3 மனித எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதே நேரம் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட மனித புதைகுழி அகழ்வின் போது மண்டையோடு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் நேற்று சந்தேகத்துக்கு இடமான பொருள் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டதன் அடிப்படையில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டு குண்டு செயலிழக்கம் பிரிவினர் வந்து அந்த பொருளை அகழ்ந்தெடுத்து நீதிமன்ற கட்டுக்காவலில் வழங்கியிருக்கின்றார்கள். அது ஆயுதத்தோடு காணப்படுகின்ற பரலாக கருதப்படலாம் என்ற ஒரு சந்தேகம் காணப்படுகிறது. ஆய்வின் பிற்பாடுதான் அது சம்பந்தமாக தெரிய வர இருக்கின்றது. தொடர்ந்து நாளை அரை நாள் வேலை நடைபெறும். அகழ்வு பணி தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. நன்றி.
ஆணைக்கூடோடு இருந்த குழந்தை சடலம் மீட்கப்பட்டது. ஆணை அருகில் இருந்த
ஓ, மீட்கப்பட்டது.
அதில் ஏதாவது தடயங்கள் ஏதாவது?
இல்லை, எலும்புகளும் அந்த சுத்தவர ஆணிகள் அடிக்கப்பட்ட ஒத்த 1 வயது 2 வயதிற்கு உட்பட்ட பிள்ளையின் மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன நேற்றைய தினம்.